ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு உண்டான முழுமையான குரு பகவானுடைய அதிசார பயிற்சி பலன்தானுங்க இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வரை குரு பகவான் அதிசாரத்தில் இருப்பார். நாற்பத்தி ஏழு நாள். அந்த நாற்பத்தி ஏழு நாளில் ரிஷபராசியில் பிறந்த நண்பர்களுடைய வாழ்க்கையிலையும் வாழ்வாதாரத்திலையும் எந்த மாதிரியான மாற்றங்களை இந்த பிரபஞ்சம் தரப்போகுது? பொதுவாக ரிஷபராசியில் பிறந்தவங்க பல பேருடைய வாழ்க்கைக்கும் வாழ்வாதாரத்துக்கும் ஏதோ ஒரு வகையில் உறுதுணையாக இருப்பாங்களே தவிர யாருடைய அழிவுக்கும் எந்த சூழ்நிலையிலையும் காரணமாக இருந்துட மாட்டாங்க. அப்பேற்பட்ட ரிஷபராசியில் பிறந்தவங்க உழைப்பு இருக்கு, உயர்வு இல்லைங்க, படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் இல்லைங்க, பத்து ரூபாய்க்கு உழைப்பு போட்டுட்டு ரெண்டு ரூபாய் சம்பாதிக்கிறேனுங்கன்ற மன அழுத்தம் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு சிலருக்கு கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். திறமை இருக்குது, அந்த திறமையை வெளிப்படுத்த முடியல அப்படின்ற ஆதங்கமும் சில பேருக்கு இருக்க தான் செய்யும். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு குரு பகவான் லாபஸ்தானாதிபதியாக வரக்கூடியவர். ரிஷபராசிக்கு ரெண்டாவது பாவகம் தனஸ்தானத்தில் தனகாரனாக குரு பகவான் அதிசாரத்துக்கு போறார். இந்த சூழல் ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு சாதகமான நேரம் தானுங்க, அதில் மாற்று கருத்து ஒன்றும் கிடையாது. மூணாவது பாவகன் சொல்லக்கூடிய தைரியஸ்தானத்தில் உச்ச நிலையில் அடையக்கூடிய குரு பகவான் முன்னேற்றத்தில் முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய தடைகளை சரிப்படுத்துவார். ரிஷபராசியில் பிறந்தவங்க வெளியூர் போகணும்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்க, வெளிநாடு போகணுன்ற முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்க, சுய தொழில் செய்யணுன்ற முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறேனுங்க, எங்கெங்க முயற்சி மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதுக்கு முடிவே இல்லாமல் இருக்குதுங்க அப்படின்னு சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? இது உங்களுக்கான நேரம் தானுங்க. தனகாரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் உச்ச நிலையில உங்களுடைய ராசிக்கு மூணாவது பாவகத்திலிருந்து ஏழாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய தருணமானதும், ஒன்பதாவது பாவகத்தை பார்க்கக்கூடிய தருணமானதும், பதினோராவது பாவக லாபஸ்தானம் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதியை பார்க்கக்கூடிய தருணமானதும் சிறப்பு. அப்போது திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் முழுமையாக நீங்கும். நாகதோஷம், செவ்வாய் தோஷம், தாரதோஷம், அந்த தோஷம், இந்த தோஷம், எந்த தோஷம் இருந்தாலும் சரிங்க, போக போகாத கோவில் இல்லை, பண்ணாத பரிகாரம் இல்லை, ஒரு நல்லதும் எனக்கு நடக்கலைங்க, எனக்கு கல்யாணம்னு ஒரு விஷயம் நடக்குமா இல்லை நடக்காதான்னு தெரியலைங்கன்ற ஆதங்கத்தில் நீங்கள் இருக்கிறீங்களா? இந்த நேரம் உங்கள் உங்களுக்கான நேரம்தான். திருமணத்தில் இருக்கிற தடைகள் நீங்கி போயிடும். ஒன்று. ரெண்டாவது, உழைப்பு இருக்குது உயர்வில்லை நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா? லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு லாபஸ்தானாதிபதி. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடியது தொழில் ஸ்தானாதிபதி. எப்பேற்பட்ட ஒரு நேரம்னு பாருங்க. இதனால் வேலை வாய்ப்புகளில் உயர்வு ஏற்படுத்தும், படித்த படிப்புக்கு உண்டான உத்தியோகம் வரும். ரெண்டாவது, உங்களுடைய திறமையை வெளிப்படுத்துறதுக்கான சந்தர்ப்பத்தை இந்த பிரபஞ்சம் இந்த நாற்பத்தி ஏழு நாளில் தரும். ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி வரை, அதை தானுங்க ஆங்கிலத்தில் டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து சாரி ஆக அக்டோபர் பதினெட்டாம் தேதியில இருந்து டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி வரை, அக்டோபர் பதினெட்டு டு டிசம்பர் அஞ்சு, நாற்பத்தி ஏழு நாள். இந்த நாற்பத்தி ஏழு நாளில் திருமணத்தில் இருக்கக்கூடிய தடைகள் முழுமையாக நீங்கிடும் ஃபஸ்ட்டு. ரெண்டாவது, வெளியூர் போகிற சந்தர்ப்பமோ வெளிநாடுக்கு போகிற சந்தர்ப்பமோ அல்லது இங்கிருந்து வெளிநாடுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடிய ஒரு சூழலோ ஒரு சில நண்பர்களுக்கு உருவாகும். அதுபோக தீராத கடன், என்ன தனகாரகன் உச்சமாயிட்டு உங்கள் ராசிக்கு மூணாவது பாவகத்தில் இருந்து தொழில் தொழில் ஸ்தானா தொழில் ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய அந்த சனி பகவானை லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சூழலில் பார்க்கிறார். ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு மிகப்பெரிய யோகக்காரகன் சுக்கிரனை விட சனி பகவான். அப்போ குரு பகவானுடைய பார்வை சனி பகவான் மேலே படுது. சனி பகவான் ஏற்கனவே தொழில் ஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் வேற இருக்கார். இது எல்லாமே நாம் கிரகிச்சு பார்க்கும் பொழுது ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு முழுமையான ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அமைப்பை இந்த பிரபஞ்சம் இந்த நாளில் ஏற்படுத்தும். அதில் மாற்று கருத்து இல்லை. காற்று அடிக்கும் போது தான் தூற்றிக்கிடணும், வயசு இருக்கும்போது தான் வாழ்ந்துக்கிடணும்னு சொல்லுவாங்க. நேர காலங்கள் மட்டும் சாதகமாக இருந்து பிரயோஜனம் இல்லைங்க. ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு சொல்லக்கூடிய வார்த்தை, நேர காலங்களோடு சேர்ந்து நாமளும் பயணித்தாதான் போக வேண்டிய இடத்துக்கு போக முடியும். ஒரு ஒரு பள்ளிக்கூடமோ பல்கலைக்கழகமோ ஒரு குருகுலத்தில், ஒரு குருகுலம்னா பள்ளிக்கூடம், ஒரு வகுப்பில் முப்பது பிள்ளைங்க இருக்கிறாங்கன்னா முப்பது பிள்ளைங்களுக்கும் ஒரே மாதிரியான பாடம் தான் எடுக்கிறாங்க. ஆனால் முப்பது பிள்ளைங்களும் மொதல் மதிப்பெண் எடுக்கிறது இல்லை. அதில் ஒத்த பிள்ளை தான் மொதல் மதிப்பெண் எடுக்குது. படிக்கணுன்ற ஆர்வம் இருந்தால் மட்டும் போதாது, உழைப்பு இருந்தால் மட்டும் போதாது, இது எல்லாத்த விட இந்த பிரபஞ்சத்துடைய அனுகிரகங்கள் வேணும். அப்படி இருந்தால் தான் நம்ம எந்த மூலையில் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் முன்னுக்கு கொண்டு வந்துடும். நேர காலங்கள் மட்டும் சாதகமாக இருந்ததுன்னா ஒருத்தரால் எது வேணாலும் சாதிக்க முடியும். அதே நேர காலங்கள் பாதகமாக இருந்துடுச்சுன்னா அரசனாக இருந்தாலும் ஆண்டியாக்கிவிடும். அப்பேற்பட்ட பவர் இந்த பிரபஞ்சத்துக்கு இருக்குது. இந்த ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நாற்பத்தி ஏழு நாள் கடவுள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாட்கள் நினச்சிக்கோங்க. அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலும் இந்த பிரபஞ்சம் பல விதத்தில் உங்களுக்கு உறுதுணையை ஏற்படுத்தும். இன்றைக்கி கார்ப்பரேட் நிறுவனங்கள் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் ஒன்றுலேருந்து தான் மேலே வந்திருப்பாங்க.
நாலு பேர் வேலை செய்திருப்பாங்க, நாற்பது பேர் ஆகியிருப்பாங்க, நாற்பது பேர் நானூறு பேர் ஆகியிருப்பாங்க, நானூறு பேர் நாலாயிரம் பேர் ஆகியிருந்திருப்பாங்க. எடுத்த உடனே நாலாயிரம் பேர் வந்திருந்திருக்க மாட்டாங்க ஒரு நிறுவனத்துக்கு. அந்த மாதிரி இந்த நாட்களில் ரிஷபராசி நண்பர்கள் நீங்கள் செய்யக்கூடிய செயல் ஒரு காலகட்டத்தில் உங்கள் வம்சத்தில் யாரும் வாழாத வாழ்க்கை வாழுவீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அந்த நம்பிக்கை உங்கள் மேலே உங்களுக்கு இருந்தால் இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க. உங்களை காசு பணம் கொடுத்து பரிகாரம் பண்ணுங்க, யந்திரம் பண்ணுங்க, மந்திரம் பண்ணுங்கன்னு நான் சொல்லலைங்க. உங்களுக்கு இந்த லாபஸ்தானாதிபதி உச்ச நிலையில் அதிசாரத்தில் இருந்து உங்களுடைய ராசிக்கு நான் பதினோராவது பாவகன் சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கிறாரு, தொழில் ஸ்தானாதிபதியை பார்க்கிறாரு. இந்த குரு பகவான் இருக்கக்கூடிய இடமும் சரி, பார்க்கக்கூடிய இடமும் சரி, பல மடங்கு ரிஷபராசி நண்பர்களுக்கு யோகத்தை கொடுக்கும். பயன்படுத்திக்கோங்கன்னு தான் நான் சொல்கிறேன். நான் சொன்ன மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்தில் முப்பது பிள்ளைங்க படித்தாலும் அதில் ஒத்த பிள்ளை தான் முன்னுக்கு வருதுன்னா உழைப்போட நேர காலங்களும் சாதகமாக இருக்கிற பிள்ளை தான் முன்னுக்கு வருது. அந்த மாதிரி நேர காலங்கள் சாதகமாக இருக்குது. உழைக்கிறதுக்கு நீங்கள் ரெடியா, உயர்றதுக்கு நீங்கள் ரெடியாக மட்டும் பார்த்துக்கோங்க. உயர்றதுக்கு நீங்கள் ரெடினா உங்களை உருவாக்குறதுக்கு இந்த பிரபஞ்சம் பல மடங்கு ரெடி, அதில் மாற்று கருத்து இல்லை. இந்த பதிவு ரிஷபராசி நண்பர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேனுங்க. இந்த பதிவு பற்றி உண்டான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்க. உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும்னா வாட்ஸ்அப்பில் உங்களுடைய ஜாதகத்தை அனுப்பி வைங்க. வேதகால முறையில் துல்லியமாக பார்த்து உங்களுக்கு விவரம் சொல்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தருணத்தில் ரிஷபராசி நண்பர்களான உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வீட்டு ஜோதிட நண்பனான மா காளிதாஸ் மணிகண்டன்.